பசியா இருந்தவங்களுக்கு தான் அந்த சாப்பாட்டோட அருமை தெரியும் அப்படின்னுவாங்க. அதே போல காசு இல்லாம இருந்தவங்களுக்கு தான் உழைப்போட அந்த காசோட அருமை வந்து புரியும் அப்படின்னுவாங்க. கிருஷ்ணா அவர்களுடைய sk vlog அவர் அதுல போட்ட வீடியோவா இருக்கட்டும், எஸ்கே வியூல அவர் போட்ட வீடியோவா இருக்கட்டும், பல மக்கள் உலகெங்கும் இருந்து திரும்ப வந்து முதல்ல இருந்து பாக்குறாங்க, திரும்ப திரும்ப பாக்குறாங்க. அதுதான் உண்மை. நான் வந்து பொதுவாகவே வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய படமா இருக்கட்டும், அவருடைய வாழ்க்கை வரலாறு இருக்கட்டும், அவர் பண்ற விடயங்கள் வந்து நிறைய பாடங்கள் இருக்கும். அவர் பேசுற வா- வார்த்தைகள், அவர் பண்ற விடயங்கள் எல்லாம் வளர்கின்ற தலைமுறைக்கு ஒரு பாடமா இருக்கும். அஹ் அப்ப சோ அப்படி நான் வந்து ஒருத்தர நம்மளுடைய டைமை செலவழிச்சு ஒரு விடயத்தை நான் பார்க்கிறேன் அப்படின்னா, இது வரைக்கும் இத்தனை காலமும் அது தெரிந்தோ தெரியாமலோ அது எனக்கு வாழ்க்கைக்கு ஒரு பாடமா தான் அமைந்திருக்கு. அந்த ரீதியில கிருஷ்ணா அவர்களுடைய பல வீடியோக்களை நான் இப்ப கடந்த ஒரு மாதமாக திரும்ப திரும்ப பார்க்கக்குள்ள நிறைய பாடங்கள் வந்து அதுல படிக்க முடிந்தது. முக்கியமா நேத்து ஒரு வீடியோ பார்த்திருந்தேன். அவங்களுடைய குடும்பத்துல சுமன் அப்படின்ற ஒரு இளைஞர் வந்து யூனிவர்சிட்டிக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட் ரேங்க்ல வந்து என்டர் ஆயிருக்காங்க. அப்ப அதுக்கு கிருஷ்ணா அவர்கள் வந்து லேப்டாப்பும் ஐபோனும் வந்து வாங்கி கொடுப்பாங்க. அப்ப அதுல ஒரு விடயம் சொல்லுவாங்க, நான் எனக்கு கூட நான் இவ்வளவு செலவு பண்ணதில்லை, ஒரு பிள்ளை படிப்புல எங்களை கௌரவிச்சிருக்கேன் எங்க குடும்பத்துல அப்படின்னுக்குள்ள கிருஷ்ணா கிட்ட கத்துக்கிட்ட பாடம் என்னன்னா, கண்டிப்பா கிருஷ்ணாவோட யூடியூப் வருமானம் எக்கச்சக்கம். அது யூடியூப் கொடுக்கிறது. அவருடைய உழைப்புக்கு, அவருடைய நல்ல மனசுக்கு மக்கள் பாக்குறாங்க, விளம்பரம் பாக்குறாங்க, எல்லாம் வெளிநாட்டு வியூ அவருக்கு யூடியூப் வந்து கொட்டி கொடுக்குது. பட் அப்படி இருந்தும் அவர் ஒரு டைம்ல நிறைய கஷ்டப்பட்டாரு. அப்ப அப்படி கஷ்டப்படக்குள்ள சில மிருகங்கள் வந்து எப்படி இவங்களை ஏளனமா பார்த்தது, இப்ப கூட அந்த மிருக மிருகங்கள் அப்படிதான் பண்ணி கொண்டிருக்கு, மனித மிருகங்கள். சோ அப்படி இருக்கக்குள்ள அந்த வலி நிறைய இருக்கும். அப்ப அந்த காசு உழைக்கணும் என்ற வரி வரும். சோ அப்ப அந்த காசோட அருமை வந்து அவருக்கு தெரியும். அதான் நான் நான் வந்து படித்த பாடம் என்னன்னா, எவ்வளவுதான் காசு காசு வருதுதானே அப்படின்னு அதை வந்து அவர் அந்த பழச மறக்காம அந்த காசோட மதிப்பை தெரிஞ்சு அவர் வந்து அந்த சேர்த்து வச்சார் பாருங்க, ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா சேமிப்பு வந்து முக்கியம். சேமிப்புன்றது பல பெரியவர்கள் தலைமுறை தலைமுறையா சொல்றது, இளைஞனே உன்னோட வாழ்க்கைக்கு சேமிப்பு முக்கியம்ன்றது. ஆனா காசு வரைக்குள்ள நம்மளால அப்படி பல பேரால் இருக்க முடியாது. ஆனா கிருஷ்ணா அப்படின்ற அந்த இளைஞர், இருபத்தி ஒன்பது வயது இளைஞர், ஆஹ் தன்னையும் பார்த்து தன்னையும் வளர்த்து தன்னுடைய குடும்பம் சகோதரங்களையும் வளர்த்து ஏழைகள் பல மக்களை வளர்த்து அதே நேரத்துல அவருடைய வாழ்க்கையை ஒரு பல பேருக்கு ஒரு பாடமா படிப்பித்திருந்தார் பாருங்க அவருடைய காணொலிகள் மூலம். Hats off mister Krishna, சரிங்களா? அது நேத்து நான் பார்த்த காணொலியில கிருஷ்ணா அவர்களிடம் படித்த பாடம், அந்த சேமிப்பு எவ்வளவு தூரம் அவர் வந்து அந்த போட்ட காணொலியில ஒரு பாடமா இருந்தது. நான் எனக்கு கூட நான் இப்படி சேர்த்ததில்லை, ஆனா என்னுடைய குடும்பத்துல எங்களோட குடும்பத்துக்கு ஒரு பெருமை சேர்த்தவருக்கு நாங்க இப்படி பண்றோம்னு பண்ணால் அதுல நான் படித்த பாடம் இந்த நல்ல இளைஞரிடம். சரி, இந்த வீடியோல பேச போற விடயங்கள் வந்து பாத்தீங்கன்னா, சில பேரை இப்படி பண்ணா மக்கள் மத்தியில அவங்களுடைய மானம் போச்சு, மரியாதை போச்சு, அவங்க வெளியில தலகாட்ட முடியாது அப்படின்னு சில கூட்டம் நினைச்சிருந்தது. ஆனா அதுக்கு பதிலா அந்த உண்மை என்றது இருந்திருந்தா, நல்லது பண்ணியிருந்தா இந்த உலகம் எப்படி அதை மாத்தி அமைக்கும் அப்படி என்பதை கார்த்திக் அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. அதுல பார்க்க முடிஞ்சது. அப்ப கிருஷ்ணாக்கான ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும் அதை பற்றி என்னுடைய பேச்சு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ மக்களே. இப்ப கிருஷ்ணா வந்து கொள்ளையடிச்சிட்டாரு, அதனால நாங்க வெறுக்கிறோம் பொங்குறோம் அப்படின்னு சில மனித மிருகங்கள் வந்து கமெண்ட் பண்ணுதுல்ல, அந்த மனித மிருகங்கள் வந்து காலங்காலமா இதைத்தான் வந்து பண்ணி கொண்டிருக்கு. அதுல ஒன்று ரெண்டோட உண்மையான வாழ்க்கை வரலாறு கொஞ்சம் பார்க்க முடிஞ்சது. அது இது சொல்லைக்குள்ள ஒரு விழிப்புணர்வா இருக்கும் என்ற ரீதியில நான் வந்து சொல்றேன், சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம் வந்து ஆஹ் இப்ப ஒருத்தங்க மீது ஒரு பழிய போட்டு ஒரு ரெண்டு நிமிட காணொலிய போட்டு அதை வந்து ஐடி டீமுக்கு காசை கொடுத்து அதை வைரல் பண்ணி ஒரு பத்து பேர்கிட்ட காசை இந்தா எலும்பு துண்டு அப்படி அப்படின்ற மாதிரி கவு வாயில அப்படின்ற மாதிரி கொடுத்து அந்த பத்து பேரும் ஐயோ கிருஷ்ணா துரோகி, கிருஷ்ணா இப்படி பண்ணிட்டான், அவனை விடக்கூடாது அப்படின்ற மாதிரி பொங்குற மாதிரி பொங்குனா மக்கள் மத்தியில் அவங்களுடைய மானம் போயிடும், மரியாதை போயிடும், மக்கள் குரல் கொடுக்க மாட்டாங்க, ஆஹ் அவங்கள தலைகுனிய வச்சலாம் அப்படின்ற மாதிரி பல பேர் நினைச்சாங்க. ஆனா இப்ப கார்த்திக் அவர்கள் ஒரு வீடியோன்னு போட்டிருந்தாங்க. அதுல எவ்வளவு பேர் வந்து தம்பி நான் உனக்காக வேண்டுதல் வச்சிருந்தேன், உனக்காக கோயில்ல மன்றாடி கொண்டிருந்தேன், கவலையா இருந்துச்சுன்னு நேர்ல பல பேர் வந்து மீட் பண்ற நபர்கள் எல்லாருமே வந்து அவரை பாராட்டுறது, அவரை நலம் விசாரிக்கிறது, உங்களை எப்படி மிஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்ற இந்த பதங்கள் இருக்குல்ல, இதுதான் ஒரு மனுஷன்கிட்ட உண்மை இருந்துச்சுன்னா, நேர்மை இருந்துச்சுன்னா, உழைப்பு இருந்துச்சுன்னா அவனை வந்து அவன் பண்ண நல்ல விடயங்கள் கைவிடாது. உன்னை கீழே நினைச்சு வீழ்த்தணும்னு நினைச்சவர்களுக்கு மத்தியில நீ முதல் இருந்ததை விட உச்சத்துல வைக்கும் அப்படி என்பதை கார்த்திக் அவர்கள் இன்னைக்கு போட்ட அந்த வீடியோல வந்து பார்க்க முடிஞ்சது. கார்த்திக் அவர்களுக்கே இப்படி அப்படின்னா கிருஷ்ணாவுக்கான அந்த ரெஸ்பான்ஸ் வந்து பத்து மடங்கு அதிகமா இருக்கும். அது வந்து கிருஷ்ணா அவர்களின் உண்மை வென்று அவர் வழியில வரைக்குள்ள அவரை மீட் பண்ற மக்கள் சொல்ற விடயங்கள் அதை அவர் காணொலியா போடுவாரு. அதன் மூலம் இந்த உலகத்துக்கு ஒரு பாடம் கிடைக்கும் அப்படின்றது என்னுடையது. அந்த நாளுக்காக அந்த வரைக்காக காத்திருக்கேன். அந்த பாடங்கள் வந்து கண்டிப்பா பல இளைய தலைமுறைக்கு ஒரு பாடமாக அமையும். அது அந்த காணொலிகளுக்காக நான் காத்திருக்கேன், சரிங்களா? கார்த்திக் அவர்கள் விடயத்துல பார்க்க முடிய அவர் போட்ட காணொலியை பார்க்கக்குள்ள எனக்கு ஒரு சந்தோஷமா இருந்தது. நம்ம கிட்ட உண்மை இருந்துச்சுன்னா நம்மளுடைய மதிப்பை நம்மளுடைய உயர்வை யாராலும் அளிக்க முடியாது அப்படி என்பதை இன்னைக்கு அவர் போட்ட காணொலியில பார்க்க முடிஞ்சது. கிருஷ்ணா விடயத்திலும் இது நடக்கும் அப்படி என்பது என்னுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை, சரியா? இது ஒரு விடயம். இன்னொரு விடயம் வந்து கிருஷ்ணா களவெடுத்துட்டான், கிருஷ்ணா வந்து இப்படி துரோகம் பண்ணிட்டான், அதனால வெறுக்கிறோம், பொங்குறோம், கமெண்ட்ல இப்படி போடுறோம் அப்படின்ற மாதிரி மனித மிருகங்கள் சிலது வந்து கமெண்ட் பண்ணுமில்ல. இந்த மனித மிருகங்கள் வந்து கிருஷ்ணாக்கு மட்டும்தான் பண்ணியிருக்காண்டா இல்ல. ஃபர்ஸ்ட் வந்து லாஸ்லியால ஆரம்பிச்சது எனக்கு தெரிஞ்சு, சரியா? ஏன்னா லாஸ்லியா தான் ஃபர்ஸ்ட் இலங்கையில இருந்து இந்தியால இந்தியாவுக்கு வந்து வந்தா வந்தாங்க பிக் பாஸ்.
திரைத்தமிழுக்கு வந்தாங்க. அப்ப அந்த பொண்ணு வந்து அதுல இருந்து கதற ஆரம்பிச்சதுகள் பார்க்க முடிஞ்சுது. இப்ப கூட ப்ரோமோ ப்ரோமோ செக்ஷன்ல போய் பாத்தீங்கன்னா இருக்கும், விஜய் டிவில பிளேலிஸ்ட்ல பிக் பாஸ் த்ரீ தமிழோட பிளே இது இருக்கு, ப்ரோமோ இருக்கு. அதுல கதறிக்கொண்டே இருக்கும், லோஷ்லியா பிடிக்கல, லோஷ்லியா பொய் சொல்றாள், இவள் பெரிய அழகி என்று நினைப்புன்னு அந்த வாழ்க்கையில தோத்து போனதுகளோட இது இருக்கும் இல்ல, அதுகள் வீட்டுக்குள்ளேயே இருக்கும், டிவியே பார்த்து கொண்டு இருக்கும், எதுவுமே உருப்படியா பண்ணாது. அதுகளோட பிறந்த நாளை கூட யாருமே கொண்டாட இருக்க மாட்டாங்க. அதுகளுக்கு ஆசைப்பட்டதுகள் கூட அதுகளால பண்ண முடியாது. அப்ப மனசு நல்லா இருந்தா தானே வாழ்க்கை நல்லா இருக்கும், எண்ணம் போல வாழ்க்கை. அப்ப அதோட மனசை வந்து அடுத்தவனை அழிக்கணும், அடுத்தவனை பத்தி தரம் குறைவா பேசணும் அப்படின்னு இருக்கக்குள்ள அதுகளோட சிந்தனைகள் தான் அதுகளுக்கு திரும்ப கிடைக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு நடக்கும். நம்ம அடுத்தவங்களுக்கு என்ன சொல்றோமோ அதான் நமக்கு நடக்கும். அப்ப அதுகள் அப்படி பண்ண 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 அதுகளுக்கு அந்த தரித்திரம் அப்படின்னுவாங்கல்ல, அதுதான் அதுகளை சூழ்ந்து இருக்கும். அப்ப அது லாஸ்லியா அவர்கள் வரைக்குள்ள லாஸ்லியா பார்த்து பொறாமப்பட்டதுகள், அதுக்கப்புறம் ஜனனி அவர்கள் வரைக்குள்ள ஜனனி அவர்களை பார்த்து பொறாமப்பட்டதுகள். இவ்வளவே கில்மிசான்ற ஒரு பிள்ளை, அந்த பிள்ளைக்கு பதினஞ்சு வயசு பதினாலு வயசு நினைக்கிறேன். அந்த பிள்ளை வரைக்குள்ள அந்த பிள்ளைய பார்த்து கூட பொறாமப்பட்டதுகள். ஆஹ் அவங்களோட வளர்ச்சியை பார்த்து அவங்க போற காரை பார்த்து பொறாமப்பட்டதுகள். ஆஹ் அப்படி இந்த கூட்டம் இப்ப கிருஷ்ணாவை வந்து ஆஹ் ஒரு மனசாட்சி இல்லாம பேசுற கூட்டங்கள் காலங்காலமா அதுகளோட வாழ்க்கையில தவறாம பண்ணது என்னன்னா இதுதான் அதுகளோட இது. இப்ப நம்மளுடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கிறோம்னா நம்ம ஏதாவது நல்லபடியாக பண்ணிருப்போம்ல, அதுகளோட வாழ்க்கையை திரும்பி பார்க்கணும்னா ஒரு ஒரு காலகட்டமும் ஒவ்வொருத்தர் மீது வன்மப்பட்டு பொறாமப்பட்டு அப்படியே போய்கொண்டிருக்கு. என்னடா வாழ்க்கை இது அப்படின்ற மாதிரி தான் கிடக்கு. அதுலயும் சிலதுகளோட சில விடயங்கள் கிடைச்சிது. இப்ப கிருஷ்ணா அவர்களை பத்தி ஆஹ் எவனாவது கெட்ட மாதிரி வீடியோ போட்டா சூப்பர் சூப்பர்ன்றது, கிருஷ்ணா அவர்களோட பத்தி உண்மையா சொல்லி நல்ல மாதிரி வீடியோ போட்டா மிரட்டுறது, கெட்ட வார்த்தை பேசுறது. இப்படிப்பட்டதோட ரியல் வாழ்க்கை எப்படி இருக்கும்னா குடி இருக்கும், மனைவி கூட இருக்க மாட்டாங்க, புருஷன் கூட இருக்க மாட்டான், ஆஹ் அதுகளோட பிறந்த நாளையே யாருமே கொண்டாட மாட்டாங்க. ஆஹ் அப்படியான இதுகள் தான் வந்து அந்த வன்மத்தை கொட்டுது. உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நல்லது நடக்கணும்னா நல்ல சிந்தனைகள், நல்ல இதை வளர்த்து கொள்ளுங்க, உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும், கடவுளோட பிளஸிங் இருக்கும், கடவுளோட இருங்க. இதெல்லாம் இல்லைன்னா நீங்க வந்து காலங்காலமா இந்த இதை சூரியனை பார்த்து ஏதோ ஒன்று குறைக்கும் இல்ல அப்படின்னு வாழ்க்கையில முன்னுக்கு வரவனை பார்த்து குறைச்சிக்கிட்டே தான் இருக்கணும். வேற என்னத்தை சொல்ல முடியும்? இது வந்து ஒரு பாடம் அப்படின்ற ரீதியில இந்த வீடியோல நம்ம சொல்லிக்கிறோம். பொறாமப்பட்டவன் நல்லா வந்ததா சரித்திரமே இல்லை, சரிங்களா மக்களே? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னைக்கு கார்த்திகோட வீடியோ பார்க்கக்குள்ள அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. ஸோ கிருஷ்ணா அவர்கள் வந்ததுக்கு அப்புறம், அவரது உண்மை வென்று வந்ததுக்கு அப்புறம் அவர் போட போற காணொலிகள் நான் இப்பயே நினைச்சு பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருக்கு. போற இடமெல்லாம் அவரை தேடுகின்ற உறவுகள், அவரை வாழ்க்கைக்குள்ள இதுதான் அந்த ஒரு படிப்பினியா இருக்கும் அப்படின்றது என்னுடைய இது. நம்ம உண்மை பண்ணோம், நம்ம கிட்ட நேர்மை இருக்குன்னா எவனாலும் நம்மளுடைய மதிப்பை குறைக்க முடியாது, அந்த மதிப்பு உயரும், கடவுள் உயர்த்துவார் என்றதுக்கு ஒரு பாடமா அமையும். அந்த நாள் கூடிய சீக்கிரம் வரும் அப்படி என்பது என்னுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.